ஆண்டுதோறும் நாம ரொம்ப விமர்சையா கொண்டாடுற ஆயுத பூஜை எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? துர்க்கை அம்மனுக்கும் கொடிய அரக்கனாகிய மகிஷாசுரனுக்கும் இடையே எட்டு நாட்கள் பயங்கர போர் நடந்துச்சாம். ஒன்பதாம் நாள் அன்னைக்கு அம்மன் தன்னுடைய ஆயுதங்களால மகிஷாசுரனை வதம் பண்ணாங்களாம். அந்த நாளைத்தான் துர்கா பூஜைனும் ஆயுத பூஜைனும் நாம கொண்டாடுறோம். இந்த வெற்றியின் அடையாளமா தான் பத்தாவது நாளை நாம விஜயதசமி விழாவா வழிபடுறோம். அதே போல இன்னொரு கதையும் இருக்கு. மகாபாரதத்துல நாட்டை இழந்த பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போனாங்க. அதுல கடைசி ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம் இருக்கும்போது தங்களுடைய ஆயுதங்களை ஒரு வன்னி மரத்துல பதுக்கி வச்சாங்களாம். அஞ்ஞான வாசம் முடிஞ்சு திரும்ப வந்து தங்களுடைய ஆயுதங்களை எடுத்து வழிபாடு நடத்தி குருஷேத்திர போர்ல ஜெயிச்சாங்களாம். பாண்டவர்கள் தங்களோட ஆயுதங்களை எடுத்த நாளைத்தான் நாம ஆயுத பூஜையா கொண்டாடுறதாகவும் சொல்றாங்க.